Hi friends, welcome to our channel. இப்போ நம்ம பார்க்க போகிற வீடியோ என்னென்னா, tnpsc group four இருக்குங்களா, அதோட பகுதி ஆ இலக்கணம் இருக்குங்க. அந்த இலக்கணத்தோட வேர் டு ஸ்டடி தான் பார்க்க போகிறோம். ஓகேங்களா? என்னடா வேர் டு ஸ்டடி இந்த மாதிரி இருக்குன்னு நினைக்காதீங்க. சிலபஸ் வைஸ் பர்ஃபெக்டாக எடுத்திருக்கோம். இப்போ நானும் யூடியூப்பில் நிறைய வீடியோ பார்த்துட்டேன். அந்த நிறைய வீடியோவில் யாரும் அவ்வளோக்கா பர்ஃபெக்டாக இலக்கணத்துக்கு வேர் டு ஸ்டடி கொடுக்கல. ஓகேங்களா? நான் பார்த்த வரைக்கும் சொல்கிறேன், நான் பார்த்த வரைக்கும் எதுவும் பர்ஃபெக்டாக இல்லை. சரி, நாம பர்ஃபெக்டாக மேக் பண்ணலாம் அப்படிங்கிறதுக்காக இந்த வேர் டு ஸ்டடி மேக் பண்ணியிருக்கேன். ஃபஸ்ட்டு உங்களுக்கு ஓவரால் வியூ காமிக்கிறேன், பார்த்துக்கோங்க. அந்த ஓவரால் வேர் டு ஸ்டடி view வந்து உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா மொத்தம் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பதினேழு பேஜ் இருக்குது. ஓகேவா? அந்த பதினேழு பதினேழு பேஜ் ஃபுல்லாகவே உங்களுக்கு வேர் டு ஸ்டடி இப்படி தான் இருக்கும். புரியுதுங்களா? இது என்னடா இப்படி இருக்குன்னு பார்க்காதீங்க. இப்போ ஒரு நீங்கள் வீடியோ ஃபுல்லாக பார்த்தா தான் தெரியும் இப்படி. ஓகேங்களா? மொத்தம் இருபத்தொரு டாபிக் இருக்கா? அந்த இருபத்தொரு டாப்பிக்கு பன்னெண்டு பேஜ் முடிஞ்சுதா? இப்போது அதுக்கு மேலே என்ன இருக்குன்னு பார்த்தோம்னா, இங்கே பாருங்கள், இதுலேருந்து ஸ்டார்ட் ஆகுதாங்க பாருங்கள். இதுவும் இதுதான். இது வந்து சிலபஸ் வைஸ் இருக்குது. சிலபஸ் வைஸ் என்னென்ன படிக்கணுங்கிறது இருக்குது. இது பாருங்கள், இது வந்து தமிழ் எழுத்துன்னு இருக்கா? அந்த தமிழ் எழுத்து வந்து எங்கே கவர் ஆகிட்டு இருக்கு அப்படிங்கிறதோட ஃபுல் அண்ட் ஃபுல்லாக இருக்குது, பார்த்துக்கோங்க. இது வந்து ஃபுல் அண்ட் ஃபுல்லாக இருக்கா? இது வந்து இது வந்து ஓவரால் வியூ. புரியுதுங்களா? இப்போ வந்து நான் வந்து ஓவரால் வியூ காமிச்சிட்டேன். இப்போ வந்து நான் வந்து உங்களுக்கு எக்ஸ்பிளைன் பண்ணுங்கள, எக்ஸ்பிளைன் பண்ணால் தானே புரியும். அதனால் ஃபஸ்ட்டு ஒரு ரெண்டு மூணு டாபிக் நான் எக்ஸ்பிளைன் பண்ணுறேன், அது எப்படி இருக்குன்னு பார்த்துக்கோங்க. ஓகேங்களா? இதுதான் ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு பேஜில் இருக்கிறது பேஜ் இதுதான். ஃபஸ்ட்டு பார்த்து நீங்கள் சிலபஸ் இருந்ததுன்னா கையில் வச்சு எடுத்து பார்த்துக்கோங்க. ஃபஸ்ட்டு பொருத்துதல், பொருத்தமான பொருளை தேர்வு செய்தல், புகழ்பெற்ற நூல் மற்றும் ஆசிரியர் இருக்கா? இப்போது இந்த வேர்டு ஸ்டடியில் நான் எப்படி கொடுத்துருக்கோன்னா, பொருத்துதல் அப்படின்னா என்ன, இது வந்து நீங்கள் ஃபுல்லாக அப்படின்னு இதை படிச்சுக்கணும். புரியுதுங்களா? அந்த பொருத்துதல்னால் என்ன, அதுக்கப்புறம் பாருங்கள் இதோட உதாரணம் உதாரணம் போட்டிருக்கா. இந்த பொருத்துதலுக்கு உதாரணம் இது இப்படி இப்படி முடிஞ்சுதா உதாரணம். இப்போது இதை நீங்கள் ஒரு பார்த்தா ஒரு ஐடியா கிடைக்குமா? அந்த வேர்டு ஸ்டடி பார்த்தா ஐடியா கிடைக்குமா? ஓ, பொருத்தல்னா இப்படி, இதுக்கு பாருங்கள் இது ஒரு உதாரணம் இருக்குது, சரி எடுத்து படிச்சுக்கலாம் அப்படின்னு இருக்கும். அப்படி ஆறுலேருந்து பன்னெண்டாவது வரைக்கும் உள்ள புதிய மற்றும் பழைய புத்தகத்தில் உள்ள புகழ்பெற்ற நூல் நூல்சர் எடுத்து படிக்கணும். ஓகேங்களா? பொறுத்துக, நூல் நூசரி எல்லாம் இந்த மாதிரி தான் எடுத்து நீங்கள் படிக்கணும். அதுக்கு உதாரணம் பாருங்களேன். நூல் நூசர் உதாரணம் வந்து இங்கே பார்த்துக்கோங்க. திருமுருகாற்றுப்படை நக்கீரர், பெரும்பாணாற்றுப்படை மூடதாம கண்ணியர் இருக்கா, அது படிக்கணும். ஓகேவா? இப்போது தான் ஃபஸ்ட் டாப்பிக்காக நீங்கள் சிலபஸ் இருந்துச்சுன்னா அதை எடுத்து பர்ஃபெக்டாக பார்த்துக்கோங்க, உங்களுக்கு ஈஸியாக புரிஞ்சிடும். புரியுதுங்களா? ஓ, இப்படி தான் படிக்கணும், இதுதான் டாபிக் இருக்குது அப்படின்ட்டு. இங்கே வருங்க. அடுத்து ரெண்டாவது இருக்கா, தொடர்பு தொடரும் தொடர்பும் அறிதல், தொடரால் குறிக்கப்பெறும் சான்றோர் ஆட ஆடமலை குறிக்கும் போட்டிருக்கா. அதில் தொடர் இருக்குது. புரியுதுங்களா? ஃபஸ்ட்டு அப்படின்னா என்ன, இப்போ தொடரும் தொடர் தொடர்பும் தொடரும் தொடர்பு அறிதல்னா அப்படின்னா என்னன்னு கொடுத்தாச்சு. அடுத்து பாருங்கள், அந்த சிலபஸ்லேயே ஃபஸ்ட் இன்னும் அந்த ரெண்டாவது டாபிக்குள்ளேயே இன்னும் இன்னொரு டாபிக் அடங்குதில்ல, அதில் அடமொழியாக குறிக்கப்பெறும் நூல்கள். அது நீங்கள் ஆறுலேருந்து பன்னெண்டாவது வரைக்கும் சான்றோர் எடுத்து படிச்சுக்கணும். உதாரணம் வந்து காளமேக புலவர் வந்து அவங்கள எப்படி கூப்பிடுவாங்க, அவங்களுக்கு ஒரு பட்டப்பெயர் இருக்கும்ல, அந்த பட்டப்பெயர் சொல்லணும். முடிஞ்சுதா? இப்போ வந்து சான்றோர்கள் பார்த்தாச்சு. அடுத்து பார்த்தீங்க அப்படின்னா குறிக்கப்பட்ட நூல்கள் பார்க்கணும்ல, நூல்களும் அதே மாதிரி தான். இங்கே பாருங்கள், இரட்டை காப்பியங்கள், ம மணிமேகலை, அதுவும் ஆறுலேருந்து பத்தாவது வரைக்கும் இருக்கிற புதிய மட்டும் பழைய புத்தகம் எடுத்து படித்தாவே போதும். ஓகேவா? சில பேருக்கு பிரித்து எழுதுக தெரியாமல் இருக்கும், பிரித்து எழுதுக. அப்புறங்க ஆறுலேருந்து பன்னெண்டாவது வரைக்கும் உதாரணம், உதாரணம் கொடுத்துருக்கா, இப்படி தான் இருக்கும் பிரித்து எழுதுக. இப்படி இப்படி ஒவ்வொரு இதுக்கும் ஓகேவா, எதிர்ச்சொல்லாகட்டும், இல்லை இப்போ இங்கே பொருந்தா சொல்லி கண்டிருக்கா அது அதுவாகட்டும், இங்கே பாருங்க எல்லாத்துக்கும் ஒரு விளக்கம் கொடுத்து அது இப்படி தான் இருக்கும், பொருந்தா சொல்லுனா இப்படி தான் இருக்கும்னு அதுக்குன்னு ஒவ்வொரு இதுக்கும் விளக்கம் கொடுத்து பார்த்துக்கோங்க. விளக்கம் கொடுத்து இங்கே பாருங்கள், இது அஞ்சாவது டாப்பிக்காக. அவங்க இலக்கணத்துக்கு பார்த்தீங்கன்னா யாரும் இந்த மாதிரி பர்ஃபெக்டாக கொடுத்தாங்களா எனக்கு தெரியாது. ஒரு வேளை கொடுத்துருந்தாங்கன்னா எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள், ஓகேங்களா. இப்போ ஃபுல்லாக அந்த பிழை திருத்தம் சந்தி பிழை நீக்கங்கிறது, அந்த சந்தி பிழை நீக்கம் நான் சில பேருக்கு தெரியாமல் இருக்கும். வல்லினம் மிகும் இடத்துல அப்படி போட்டிருக்கா, ம வல்லினம் மிகா இடத்துல எப்படி இருக்கும், வல்லினம் மிகும் இடத்துல எப்படி இருக்கும், ஒவ்வொன்றும் பாருங்களேன் இருக்கா. அடுத்து பாருங்கள், அந்த அஞ்சாவது டாபிக்குள்ளேயே மரபு பிழை நீக்குதுல. மரபு பிழைன்னா பறவைகள் விலங்குகள் அதோட ஒலிக்குறிப்பு இருக்குது, அதை பற்றி தான் சொல்கிறாங்க. இப்போ பாருங்கள், மரபு பிழையா ஆந்தை அலறும், கோழி கொக்கரிக்குமா. அப்புறம் விலங்குகளை பாருங்கள், நரி ஒளியிடும், நாய் குரைக்கும். இப்போ உங்களுக்கு ஒரு பார்த்தோன்னா ஐடியா புரிஞ்சு, ஓ மரபு பிழைன்னா ஓ இந்த மாதிரி இப்போ பறவை விலங்குகள் அதை அதோட உச்சரிப்பை தான் சொல்கிறாங்களாட்டிருக்கு, ஒலி இருக்குங்களா அதான் சொல்லுவாங்களாட்டிருக்கு. உங்களுக்கு அவ்வளோ ஈஸியாக அண்டர்ஸ்டாண்ட் ஆகுதா? அடுத்து பாருங்கள், வலுவு சொற்கள்னு தமிழ் சொற்கள்னு போட்டிருக்காங்கன்னா வலுவு சொல்னா என்ன, தமிழ் சொல்னா என்ன, உசிர் ஊரளி அப்படி கொடுத்துருக்கா. இப்படி நீங்கள் இதை பார்க்கும்போது ஓ இது இந்த வ வலுவு சொற்கள்னா தமிழ் சொற்கள் இப்படி தான் நாட்டிருக்கு அப்படின்னு உங்களுக்கு புரியுதா? அதே மாதிரி ஒவ்வொரு இதுக்கும் ஓகேங்களா, ஒவ்வொரு இதுக்கும் உங்களுக்கு வந்து பர்ஃபெக்டாக கொடுத்துருக்கோம். நீங்கள் என்ன பாருங்கள், செக் பண்ணுங்கள். ஒவ்வொரு இதுக்கும் நாங்கள் வந்து ப பர்ஃபெக்டாக இருக்கா. மொத்தம் ப இருபத்தி ஒரு டாப்பிக்கு, அந்த இருபத்தி ஒரு டாப்பிக்கு உண்டான அத்தனையும் இருக்கா. வீடியோ ஃபுல்லாக பார்த்தா தான் புரியும். நீங்கள் அரைகுறையாக பார்த்துட்டு புரியலன்னு சொல்லிட்டா அதுக்கு நான் ஒன்றும் பண்ண முடியாது, ஓகேங்களா. மொத்தம் இருபத்தோரு டாபிக், அந்த இருபத்தோரு டாப்பிக்லேயும் பார்த்துக்கோங்களேன் என்னென்ன இருக்குது, என்னென்ன புக்கில் படிக்கணும் அப்படின்னு ஃபுல் அண்ட் ஃபுல்லாக கொடுத்துருக்கோமா. அங்கே பாருங்க, பதினேழு டாபிக் வந்துருச்சு. அப்புறம் பாருங்க பதினெட்டு, பத்தொம்போது, இருபது, பாருங்கள் இருபது இருக்கா. இருபத்தி ஒன்று பாருங்களேன், பழமொழி ஆறுலேருந்து பன்னெண்டாவது வரைக்கும் பழமொழி படிக்கணும். அதுக்கு உதாரணம், இப்போ பழமொழினா தமிழில் கொடுத்து இங்கிலீஷில் கேட்கலாம், இங்கிலீஷில் கொடுத்து தமிழ் கேட்கலாம், அது எப்படி வேணாலும் நம்ம கேட்கலாம். அதாவது அவங்க கேட்குற மைண்ட் செட் பொறுத்து, புரிஞ்சுதுங்களா? இதுதான் வந்து சிலபஸ் is where to study. அதுக்கப்புறம் நம்ம ஸ்கூல் புக் வைஸ் இலக்கணம் இருக்கணும்ல, இலக்கணம் வந்து எந்தெந்த டாப்பிக்கில் கவர் ஆகுங்கிறது நமக்கு தெரியணும்ல. அதுக்காக பாருங்கள் இன்னொன்று இருக்குது, ஓகேவா. இன்னும் அதுக்காக பார்த்துக்கோங்க. இது வந்து இது இது வந்து இலக்கணம் தான், இதுவும் இலக்கணம் தான். அந்த தமிழ் எழுத்துங்கிறது எங்கெங்கே கவர் ஆகுது, நீங்கள் சிலபஸ் வைஸ் படிக்கும்போது அப்படி படிக்கலாம். நீங்கள் ஸ்கூல் புக் வைஸ் அப்படி ஸ்கூல் புக் வைஸ் நீங்கள் படிக்கும்போது உங்களுக்கு இது ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும், பார்த்துக்கோங்க. தமிழ் எழுத்துன்னு இருக்கா, இந்த தமிழ் எழுத்து பாடம் என்ன புக்கு பேஜ் நம்பர், ஓகே. உங்களுக்கு ரொம்ப ரொம்ப ரொம்பவே யூ யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நீங்கள் இது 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 இந்த மாதிரி ஒரு பிடிஎஃப் உங்கள் கையில் இருந்துச்சுன்னா நீங்கள் ஜெராக்ஸ் போட்டு ஈஸியாக படிச்சுட்டு போயிட்டே இருக்கலாம் இல்லையா. மொத்தமாக பாருங்கள், இதில் மொத்தமாக எத்தனை டாபிக் இருக்குன்னா பதினாறு, பதினேழு, பதினெட்டு, இருபது, இருபது வரைக்கும் இருக்கா. ஏன்னா ஏன் இருபது வரைக்கும் இருக்குது அப்படின்னா மொத்தம் இருபத்தொரு டாப்பிக்கு, இருபத்தோரு டாப்பிக்கில் ஒன்று பழமொழி தானே.
பழமொழி தானே இருக்குது. அதனால் இது வந்து மொத்தமாக பார்த்தீங்கன்னா இருபது டாபிக் தான். ஏன்னா இருபத்தொரு டாபிக் வந்து பழமொழி கொடுத்தாச்சு. பழமொழிங்கிறது புக் பேக்கில் அங்கங்கே தான் வரும் அப்படின்னு பார்த்தோன்னு வச்சுக்கோங்களேன், எத்தனை பேஜ் போகும் அது மட்டும் நம்ம யோசிக்கணும்ல. அதனால தான் இது வந்து இப்படி மேக் பண்ணியிருக்கோம். இந்த இந்த பிடிஎஃப் பார்த்தீங்களா, இந்த பிடிஎஃப் வந்து என்ன கேட்டால் ஒவ்வொருத்தர் கையிலையும் இந்த மாதிரி ஒரு பிடிஎஃப் இருந்துச்சுன்னா ஈஸியாக படிக்கிறதுக்கு உங்களுக்கு ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஒரு வேளை உங்களுக்கு புக்கில் குழப்புது, உங்களுக்கு வந்து எனக்கு வந்து இப்போது உதாரணத்துக்கு ஒன்று சொல்லணுன்னா, இப்போ பார்த்துங்க, அகரவரிசை அகரவரிசை இருக்குங்களா, அகரவரிசைப்படி சொற்களை சீர் செய்தல்னு இருக்குது. அப்படின்னா நம்ம புக்கில் பார்த்துட்ருப்போம். இப்போ இந்த மாதிரி ஒரு வேர்ட்ஸில் இருந்துச்சுன்னா அகரவரிசைனா இப்படி தான் இருக்க மாட்டிருக்கு. அப்போ உதாரணம் கொடுத்துருக்காங்க, தங்கை, தண்ணீர், தத்தம், தங்கைன்னு இருக்கா. இப்போ இது எப்படி நம்ம மாற்றணும் அப்படின்ட்டு இருக்கா. அப்படி நம்ம மாற்றிட்டு ஈஸியாக போயிட்டே இருக்கலாமா. நமக்கு ஒரு இது வந்து ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குமா. அதுக்காக தான் நாங்கள் வந்து ரொம்ப கஷ்டப்பட்டும் சரி கொஞ்சம் கொஞ்சம் அழகாக மேக் பண்ணியிருக்கோம். ஓகேங்களா? சரி, ஓகே. இப்போ ஃபைனலாக வந்து ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ ஃபைனலாக வந்துடுச்சு. இப்போ இந்த இந்த பிடிஎஃப் இருக்குங்களா, இந்த பிடிஎஃப் வந்து டெலகிராமில் நான் டெ டெலிகிராம் சேனல் இருக்குங்களா, அதில் வந்து இது பண்ண போகிறோம். எப்படி அப்படின்னா, இப்போ இந்த பிடிஎஃப் மேக் பண்ணுறதுக்கு பார்த்தீங்கன்னா ரொம்ப நாள் ரொம்ப நாள் ரொம்ப நாள் ஆச்சு. ஓகேங்களா? ரொம்ப ரொம்பவே நாள் ஆயிடுச்சு. இப்போ இதோட ப்ரைஸுன்னு பார்க்கும்போது, இப்போ இதுக்கு இது ப்ரைஸ் இருக்குங்களா, இதோட ப்ரைஸுன்னு நம்ம பார்க்கும்போது இப்போ போன பி சிக்கு வந்து இருக்குங்களா, போன பார்ட் சிக்கு வந்து ஃபிஃப்டி ருபீஸ் வச்சுருந்தோம். ஓகேங்களா? ஏன் அப்படின்னா அதோட ஒர்த்து தெரிஞ்சு தான் நாங்கள் ப்ரைஸ் வைக்கிறது. ஓகேங்களா? இப்போ இதுவே வந்து ஃப்ரீயாக கொடுக்கணும் தான் ஆசை. ஏன் அப்படின்னா அது வந்து நிறைய கஷ்டப்பட்டுருக்கோங்களே, நான் இல்லாமல் நான் ரெண்டு மூணு பேர் கஷ்டப்பட்டுருக்காங்க, அவங்களுக்கும் ஒரு இது கிடைக்கணும்ல, அதுக்காக தான். ஓகேங்களா? இப்போது இந்த பிடி இந்த பிடிஎஃபோட ப்ரைஸ் வந்து பார்த்திங்கன்னா சிக்ஸ்டி ருபீஸ். ஓகேங்களா? சிக்ஸ்டி ருபீஸ் மொத்தமாக அந்த சிக்ஸ்டி ருபீஸ்க்கு ஒர்த்தா அப்படின்னு பார்க்கும்போது என்ன கேட்டால் அது ஒர்த்து தான். நீங்கள் இந்த வீடியோலேயே பாருங்கள், ஒர்த்தா இல்லையானு உங்களுக்கே தெரிஞ்சிடும். புரியுதுங்களா? ரொம்பவே இது வந்து ரொம்ப பர்ஃபெக்டாக கொடுத்துருக்கோம். வேணுங்கிறவங்க வாங்கிக்கலாம். ஓகேங்களா? எல்லா கான்டாக்ட் டீட்டெயில் வந்து நான் வந்து டி டிஸ்கிரிப்ஷன்லேயே டிஸ்கிரிப்ஷனில் டெலகிராம் டெலகிராமில் லிங்க் தரேன். ஓகேங்களா? லிங்க்னா நம்ம சேனல் நேம் தரேன். அதில் அதில் வந்து நம்ம டெலகிராம்லேயே நான் என்னோடய ஐடி எல்லாமே பின் பண்ணியிருப்பேன். அதில் வந்து யாராவது வேட்டர் ஸ்டடின்னு மெசேஜ் பண்ணிங்கன்னா இந்த வேட்டர் ஸ்டடி நான் சென்ட் பண்ணுறேன். ஓகேங்களா? ஓகே ஃப்ரெண்ட்ஸ், வீடியோ பிடிச்சது. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள். அவங்களுக்கு யூஸ்ஃபுல்லானா அவங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இலக்கணத்துக்கு வேட்டர் ஸ்டடி வந்து இந்த மாதிரி தான் இருக்கும். பர்ஃபெக்டாக சூப்பராக இருக்குது. வேணுங்கிறவங்க வாங்கிக்கலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நாம் வந்து நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம்.